தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 16, இறைவசனங்கள் 20 முதல் 23 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: உறுதியாக உங்களுக்குச் சொல்கிறேன், நீங்கள் அழுவீர்கள், புலம்புவீர்கள், அப்போது உலகம் மகிழும். நீங்கள் துயருறுவீர்கள், ஆனால் உங்கள் துயரம் மகிழ்ச்சியாக மாறும். பிள்ளையை பெற்றெடுக்கும்போது தாய் தனக்கு பேறுகாலம் வந்துவிட்டதால் வேதனை அடைகிறார். ஆனால் பிள்ளையை பெற்றெடுத்த பின்பு உலகில் ஒரு மனித உயிர் தோன்றியுள்ளது என்னும் மகிழ்ச்சியால் தம் வேதனையை அவர் மறந்துவிடுகிறார். இப்போது நீங்களும் துயருறுகிறீர்கள். ஆனால் நான் உங்களை மீண்டும் காணும்போது உங்கள் உள்ளம் மகிழ்ச்சி அடையும். உங்கள் மகிழ்ச்சியை யாரும் உங்களிடமிருந்து நீக்கிவிட முடியாது. அந்நாளில் நீங்கள் என்னிடம் எதையும் கேட்க மாட்டீர்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பாஸ்கா ஆறாம் வாரம், மே 30ஆம் தேதி 2025ஆம் வருடம் வெள்ளிக்கிழமை. இன்றைய நற்செய்தியில் பாருங்கள், நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் செம்மையான ஒரு விஷயத்தை வந்து எடுத்துரைக்கிறார். என்ன விஷயம்? நீங்கள் அழுவீங்க, புலம்புவீங்க, கஷ்டப்படுவீங்க, ஆனால் இந்த உலகம் வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணும், ஆனால் அதுக்கெலாம் ஃபீல் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உவமை சொல்கிறார். என்ன அது? குழந்தையை பெற்றெடுக்கும்போது தாய் வந்து கத்த தான் செய்வாங்க, வலிக்க தான் செய்யும். ஆனால் பெற்றெடுத்த பின்னாடி எவ்வளோ ஹாப்பியாவாங்க தெரியுமா? அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஹாப்பினஸ் வரப்போகுது. அந்த மகிழ்ச்சி வரும்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்களா? பழைய துயரத்தெலாம் நாம் மறந்துடுவோமா? ஓகேங்களா? அந்த அளவுக்கு ஒரு மகிழ்ச்சி கிடைக்க போகுதுன்னா நினச்சி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் ஏசப்பா பாருங்கள், ஒரு சூப்பரான ஒரு விஷயத்த சொல்கிறார். என்ன விஷயம்னா, அந்த டைம் வரும்போது நீங்கள் என்கிட்ட எதையும் கேட்க மாட்டீங்க அப்படின்னு சொல்கிறார். அதாவது நாம் இப்போ தான் என்ன பண்ணுறோம், கஷ்டமாக இருக்குப்பா, எனக்கு காசு கொடுங்க, எனக்கு ஒரு நல்ல மனைவியை கொடுங்க, நல்ல கணவனை கொடுங்க, நல்ல குழந்தைங்களை கொடுங்க அப்படின்லாம் வேண்டுறோம். ஆனால் அந்த காலம் வரும்போது என்ன நடக்குமா? நமக்கு எதுவும் கேட்க மாட்டோம். ஏன்னா நம்மகிட்ட ஆல்ரெடி எல்லாமே இருக்கும். உச்சக்கட்ட மகிழ்ச்சியில் நாம் இருப்போம். அந்த டைமில் என்ன தேவையில்லை, கடவுள்கிட்ட நம்ம எதுவும் தேவையில்லை. ஏன்னா நம்ம கடவுளோடு இருப்போம், கடவுளோடு இணைந்திருப்போம். அப்போ நமக்கு தேவையில்லை. ஸோ அந்தளவுக்கு ஒரு மகிழ்ச்சியை வந்து இயேசுபா கொடுப்பாரு. ஆனால் என்ன நடக்குமா? நம்ம வாழ்க்கையில் கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டிய நிலைமை தான் இருக்கும். கிறிஸ்தவனாக ஒரு நல்லவனாக வாழும்போது கஷ்டங்கள் இருக்கும், அதை நாம் சகிச்சுக்கிட்டு வாழணும். சரிங்களா? தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். அல்லேலூயா. Praise the Lord.